ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்மோட தமிழ் நாட்டு அரசியல் சம்பந்தமா பேசுவதற்கு ஊடகர் திரு இளம்பரிதி அவர்கள் இணைஞ்சிருக்கிறார். ஐயா, இப்ப இருக்கிற நிலவரத்துல விஜய் எத்தனை சட்டமன்ற தொகுதிகளை வந்து கைப்பற்றுவார், முதலமைச்சரா வருவாரா? ஒரு பெரிய பரபரப்பு கொண்டு போயிட்டு இருக்குது. 2026ல வரப்போற தேர்தல் சம்பந்தமா அங்க இருக்கக்கூடிய கள நிலவரம் எப்படி இருக்கு?
வணக்கம் ஐயா. இப்போ நீங்கள் நேரடியாகவே கேள்விக்கு எடுத்தோடனே சட்டமன்ற உறுப்பினர் வரைக்கும் போயிட்டீங்க. அதாவதுங்க, நம்ம விருப்பு வெறுப்பின்றி பார்க்கணும்னா விஜய் அவர்களோட இந்த வருகை ஒரு குறிப்பிட்ட சதவீத இளைஞர்களை ஈர்த்திருக்கிறது தமிழ்நாட்டிலேருந்து. அதாவது ஒரு 15 வயதுலேருந்து ஒரு 25 30 வயதுக்குரிய இருக்கக்கூடிய பலரையும் அது தன்பால் ஈர்த்திருக்குது. இவங்க இந்த சதவீதத்தை வைத்து நம்ம பார்க்குறோம்னா ஒரு ஒரு சதவீத அடிப்படையில் தான் நம்ம பார்க்க முடியுமே தவிர, இப்போதைக்கு தனித்து நின்றால் சட்டமன்றத்தில் வெல்லக்கூடிய வாய்ப்பு வந்து கிடையாது, யாருக்குமே கிடையாது, யாருக்குமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்களேன். கூட்டணி அமைத்து ஓரளவு போட்டியிடுபவர்கள் மட்டுமே இப்போ சட்டமன்ற உறுப்பினர் ஆகக்கூடிய வாய்ப்பு தமிழ்நாட்டில் இருக்கு. ஆனால் சதவீதம் பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து ஒரு 12% வாங்கக்கூடிய வலுவோட தான் இப்போ இருக்கிறாரு விஜய். நம்முடைய கருத்தியல் ரீதி அப்படிலாம் நம்ம பார்க்காம ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா, அதாவது அப்போ இங்கே தமிழ்நாட்டோட கள நிலவரம் பார்த்தீங்கன்னா ஒரு 12 விழுக்காடு வரைக்கும் வாங்கக்கூடிய தகுதியோடு இப்போ இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
அது அவருடைய கட்சியில சேர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் வந்து அடுத்த முதலமைச்சர் அவர்தான் அப்படின்னு சொல்லி போகுது. அதே மாதிரி இன்னும் ஒரு கருத்து இதுக்கும் சொல்லுங்க. அவர் ஒரே திமுகவை குறி வச்சுதான் ஒரே மேடைகள்ல பேசிட்டு வர்றாரு. அப்ப அதனால வந்து அதாவது பேச்சுக்கே இடம் இல்லை, அடுத்த முதலமைச்சர் அவர்தான். முந்தி விஜயகாந்த் வர்ற, அதாவது கட்சி தொடங்கி வர்றதை விட விஜய் இப்ப வர்றது பெரிய ஒரு பரபரப்பா இருக்கு இல்லையா?
அது சரிதாங்க. ஏன்னா விஜயகாந்த் நம்ம அவருக்கு உள்ள புன்புலம் வேற. அவருக்கு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட சமூகம் ஒரு பெரிய பேக்கப்பா இருந்து அது வந்து ஒரு ஓட்டு பேங்கோடய வந்தார் அவரு. அது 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 வேற. ஆனால் இவருக்கு வந்து ரசிகர்கள் என்கிற அடிப்படையில் மிக நல்ல ஒரு சிறப்பான அடித்தளம் இருக்கு. பட் அந்த ரசிகர்கள் எந்த அளவுக்கு களத்தில் வேலை செய்வாங்கிறதெல்லாம் அடுத்த வேலை. ஆனால் ஒரு நல்ல ஒரு சதவீத ஓட்டு பேங்க் இருக்கு. அதில் ஒன்றும் நம்மளுக்கு மாற்று கருத்து தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஒரு
நீங்கள் ஆட்சியை பிடிப்பாரா பிடிக்க மாட்டாரா?
ஆட்சியை பிடிக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இப்போ யாருக்கும் கிடையாதுங்க.
அதான்
அங்கே வாய்ப்பு இப்போ வந்து அதுதான் நான் சொல்றேன் இல்லையா, ஒரு குறிப்பிட்ட சதவீதம் தான் வச்சிருப்பாங்க தவிர யாராக இருந்தாலும் ஒரு 30லேருந்து 40 விழுக்காடு வாங்கக்கூடியவங்க தான் அங்கே வந்து வரக்கூடிய வாய்ப்பு அதிகம். அப்படி பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைக்காம தனிப்பட்டவங்க நின்று வென்று வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து வாய்ப்பு கிடையாதுங்க. அதுல ஒன்றும் கிடையாது.
அப்ப அடுத்த முறையும் திமுக கூட்டணி தான் வரும்னு சொல்றீங்களா?
அது அந்த கூட்டணிகளை பொறுத்து இருக்கீங்க. எப்படி கூட்டணி கணக்கு பார்த்தீங்கன்னா,
ம்.
இவரோட பங்களிப்பு வந்து ஏறக்குறைய அந்த திமுக மூலம் வெறுப்பாக இருந்த பலரையும் வந்து தனக்கு ஏற்கனவே தமிழ் தேசியத்துக்குன்னு ஓட்டு போட்டுட்டு இருந்தவங்களோட ஒரு கணிசமான ஒரு பகுதியை வந்து அங்க போகாம இங்க தடுக்கக்கூடிய வேலையா தான் இருக்கு இது. அதாவது கருத்தியலே இல்லாத ஒரு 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 படை அல்லது ஒரு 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 குழுவை அனைத்து அவர் பக்கம் கொஞ்சம் திரை கவர்ச்சியால தன் பக்கம் இழுக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமா இருக்கு. இது வந்து ஒரு வகையில திமுகவுக்கு தான் சாதகமாகவும் போயிட்டு இருக்கு.
அதாவது
நீங்க உண்மையை சொல்ல போனோம்னா திமுகவுக்கு சாதகம் தான்.
அப்ப விஜய் கட்சி தொடங்கினது திமுகவுக்கு சாதகம்னு சொல்றீங்களா?
அப்படித்தாங்க களம் நிலவரம். ஏன்னா அது எந்த ஒரு கட்சியும் ஒரு ஆட்சியில் இருக்கும்போது அதற்கு ஒரு 5 வருடம் போகும்போது கட்டாயமாக அதுக்கு ஒரு எதிர்ப்பு இருக்கும். அந்த எதிர்ப்பு அணி வந்து எங்க ஓட்டு போட போறாங்கிறத பொறுத்து தான் பின் வரக்கூடிய கட்சி மறுபடியும் ஆட்சி மாறுமா மாறாதாங்கிறது அமையும்.
ம்.
அந்த எதிர்ப்பு வாக்கு எங்க போய் சேரக்கூடாது, முன்னாடியெல்லாம் எங்க போய் சேரணும்னு நினைப்பாங்க, இப்ப எங்க போய் சேரக்கூடாது அப்படிங்கிறத ஒரு தெளிவா இருக்காங்க. இப்ப வந்து அதிமுக கூடாரத்துக்கு அந்த ஓட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான காய் நகரத்தோட இது ஏறக்குறைய அந்த ஓட்டு பிரிப்பு வேலை தான். அது ஓட்டு பிரிப்பு எதிரணிக்கு போயிடக்கூடாதுங்கிற ஒரு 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 சின்ன அரசியல் அதில் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இது அதிமுகவுக்கு ஒரு சிறிதளவு பாதிப்பு உண்டு, சிறிது சிறிது பாதிப்பு உண்டு. ஆனால் ஒத்து பார்க்குறப்ப திமுகவுக்கு அதிகமாக உள்ள எதிர்ப்பு ஓட்டு இங்கே போயிடும். ஏன்னா அதிமுக இப்ப ஆட்சியில் இல்லை,
விஜய்க்கு போக ம்.
அதனால அங்கே உள்ள எதிர்ப்பு இங்கே தான் போகும்.
இந்த கேள்விக்கு ஒருக்கா பதில் சொல்லுங்க. நான் என்னத்துக்கு விஜயை கேட்டேன் தெரியுமா? நாம எல்லாம் போராட்டம் எல்லாம் முடிஞ்சு, அதாவது ஆயுதம் தூக்கி போராடி பார்த்தோம். விஜய் வந்து இங்க ஒரு பத்திரிகையாளர் எழுதினார், விஜய் இங்க வரும்போது, இளைய தளபதியே வருக, இலங்கையின் மருமகனே வருகன்னு சொல்லி. அப்ப அவர் முதலமைச்சரா வந்துட்டா தமிழீழம் பெறுவது ஈஸியா போயிரும் இல்லையா? ஏண்டா அவர் எங்களுடைய மருமகனாச்சே. நக்கலா தான் இதை கேட்கிற, சீரியஸா எடுத்துறாங்க. தமிழ்நாட்டு முதலமைச்சர் நமக்கு தமிழீழம் வாங்கி கொடுக்க முடியுமா?
நீங்க தமிழ்நாட்டு முதலமைச்சர் வந்து நேரடியாக நமக்கு தமிழெல்லாம் என்றைக்குமே வாங்கி கொடுக்க முடியும். ஆனால் வெல்லக்கூடிய சட்டமன்றம் வெல்லும் வாய்ப்பு உள்ளவர்கள் அதிமுக, திமுக இந்த இரண்டில்
ஒன்றுதான்.
அவர்கள் தான் போட்டி இருக்கும். இந்த விஜய் இப்பொழுது யார் வெல்லக்கூடாது அப்படிங்கிறதுல ஒரு மேஜரான பங்களிப்பு செலுத்துவார். கட்டாயம்.